பிரதமர் மோடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. இந்த பயணத்துக்கான செலவுகள் வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்ட்டு வந்து மத்திய அரசு வந்து ஒரு தகவல் வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து mister Prathap studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம் போகலாம். பிரதமர் மோடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இதில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து நாடுகளுக்கு வந்து வெளிநாட்டு பயணம் வந்து செஞ்சுருக்காங்க. இப்படி இவர் வந்து இந்த வெளிநாட்டு பயணம் வந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கான செலவு வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி வந்து செலவாயிருக்கு அப்படின்ட்டு வந்து மத்திய அரசு வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பயண செலவு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.